நீண்ட காலமாக ஒரு சிலருக்கு ஒரு ஆசை இருக்கும். என்ன ஆசை அப்படின்னா, அவங்க வந்து வெளியூர்ல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க வேலைக்காக அல்லது தொழிலுக்காக, அல்லது வெளிநாட்டுல கூட வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எப்படா நம்ம ஊருக்கு போவோம், சொந்த ஊருக்கு போவோம், நம்மளுடைய குடும்பத்தை பார்ப்போம், சொந்த பந்தத்தெல்லாம் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தவிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த தவிப்பு வந்து நிரந்தரமா வரணும்னு சிலருக்கு இருக்கும், ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு தற்காலிகமாவது சொந்த ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்ப தற்காலிகமாக இருந்தாலும் அல்லது நிரந்தரமா வரணும்னு நினைச்சாலும் அந்த ஆசைகள், அந்த எண்ணங்கள் சில ராசிகளுக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நிறைவேறுங்க. விருச்சிக ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிநாட்டுல இருந்தா உள்ளூருக்கு சொந்த ஊருக்கு வர்றதுக்குடைய யோகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே வந்து உங்களுக்கு இருக்குங்க. சிலர் வந்து உள்ளூர்ல இருப்பாங்க, அவங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு மட்டும் இருக்குங்க. மீன ராசியை பொறுத்தளவுக்கு நான்காவது இடத்துலயே குரு இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு முன்னாடியே சொந்த ஊருக்கு வந்து போகக்கூடியது அல்லது வந்து நிரந்தரமா தங்கக்கூடிய யோகம் இருக்கு. மேச ராசிக்காரவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் அந்த யோகங்கள் வந்து கிடைக்கும். மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் முழுவதுமே வெளிநாடு போகணும்னாலும் போகலாம், வெளிநாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு வரணும்னாலும் வரலாம், அல்லது வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு சொந்த ஊருக்கு வந்து வாழணும்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா வாழலாங்க. இப்ப நான் குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும் அந்த இடம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. அந்த மாதிரி யாருக்காவது ஆசை இருந்தா அந்த ஆசை நிறைவேறக்கூடிய காலம் என்பதனால நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க முயற்சிக்கு வெற்றி கிடைக்குங்க, பலன் கிடைக்குங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.